வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு பிரகலாதனின் பேரனும் ஓணம் பண்டிகையும். தமிழர்களின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விழாவாக தைப்பொங்கல் இருப்பது போன்று கேரளத்தவர்களின் பாரம்பரிய விழாவாக ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுது. இதையடுத்து அதன் வரலாறு மற்றும் சிறப்பையும் காணலாம். ஆவணி மாதம் ஹஸ்தம் நட்சத்திரம் முதல் திருவோணம் நட்சத்திரம் வரை பத்து நாட்கள் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகை கேரளாவின் மிக முக்கிய பண்டிகையாக கருதப்படுது. அரக்க வம்சத்தில் பிறந்த பிரகலாதன் விஷ்ணு பகவான் மீது தீவிர பக்தி கொண்டிருந்ததால் நரசிம்மரின் ஆசி பெற்றவராக திகழ்ந்தார். இவரது பேரன் மகாபலி சக்கரவர்த்தி மிகச் சிறப்பாக நாட்டை ஆட்சி செய்து வந்தபோதும் தேவர்களை தனது கட்டுப்பாட்டிற்குள்ளேயே வைத்திருந்தார். அதனால் தேவர்கள் நாராயணனிடம் சென்று தங்களை மகாபலியிடமிருந்து காப்பாற்றும்படி வேண்டினார். தேவர்களின் கோரிக்கையின் பேரில் பகவான் வாமனனாக அவதரித்தார். அப்பொழுது மன்னன் மகாபலி ஒரு ராஜசூய யாகம் நடத்திய பொழுது வாமனர் மன்னரிடம் தானம் பெற சென்றார். மிகவும் குள்ளமாக இருந்த வாமனரை பார்த்ததும் மகாபலிக்கு அவரை அறியாமலேயே மனம் நெகிழ்ந்தது. தனது இருக்கையிலிருந்து இறங்கி வாமனரிடம் சென்று, குழந்தாய், நீ வேண்டுவதை கேள், நான் தருகிறேன் தருகிறேன் என்றார். அப்பொழுது மகாபலியின் குருவான சுக்கராச்சாரியாருக்கு வந்திருப்பது ஸ்ரீ நாராயணரே என்பதை அறிந்து மகாபலியை தடுத்தார். ஆனால் மகாபலியோ குரு கே கூறியதை கேட்காமல் வாமனர் கேட்ட மூன்றடி நிலத்தை தாரை வார்த்து கொடுத்தார். அடுத்த நொடியில் குள்ளமாக இருந்த வாமனர் விண்ணுக்கும் மண்ணுக்குமான பெரிய உருவமாக வளர்ந்து ஒரு காலால் உலகத்தையும் மறு காலால் விண்ணுலகத்தையும் அளந்தார். அதையடுத்து மகாபலி, நீ தானமாக கொடுத்த மூன்றாவது அடிக்கு நிலம் எங்கே என்று வாமனர் கேட்கவும் மகாபலி வந்திருப்பது நாராயணன்தான் என்பதை அறிந்து அவரை வணங்கி மூன்றாவது அடிக்கு தன் தலையை காட்டினான். மகாபலிக்கு மகாபலி மேல் கருணை கொண்ட வாமனர், உன்னை பாதாள உலகிற்கு அரசனாக்குகிறேன், அங்கு அரசா அரசாட்சி செய்து வா என்று கூறி அவனை பாதாள உலகிற்கு அனுப்பினார். அதை கேட்டு மகிழ்ந்த மகாபலி வாமனராக வந்த விஷ்ணு பகவானிடம், இங்குள்ளவர்கள் அனைவரும் எனது குடிமக்கள். இவர்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் காத்து வந்தேன். அதனால் ஆண்டிற்கு ஒருமுறை நான் பூலோகத்திற்கு வந்து இவர்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதை பார்க்க அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டார். அவ்வாறே வாமனரும் வரம் வழங்கியதை அடுத்து ஆவணி மாதம் ஓணம் திருநாளன்று பாதாள உலகில் இருந்து மகாபலி பூலோகத்திற்கு வந்து மக்களின் நலனை பார்த்து செல்வதாக ஐதீகம். தங்கள் மன்னரின் வருகையை கேரள மக்களும் உற்சாகத்தோடு வரவேற்று ஓணம் பண்டிகையாக கொண்டாடி மகிழ்கின்றனர். ஓணம் பண்டிகை தினத்தன்று கேரள மாநில மக்கள் அனைவருக்கும் Rama Govind தெய்வீக பதிவு சேனல் வழியாக வாழ்த்துக்கள்.